Good morning, my dear lovable students. இன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் holiday இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு Chemistry class இருக்கு. கச்சிதமாக கவனிக்கணும், இல்லைன்னா கரும்பை வச்சு மண்டையை பொளந்துருவேன். இன்னைக்கு Chemistry classல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, isotopes, isobars, isotones. This is a very very important. நீ சிபிஎஸ்சியாகவும் இருந்துட்டு போ, ஸ்டேட் போர்டாகவும் இருந்துட்டு போ, மெட்ரிகுலேஷனாகவும் இருந்துட்டு போ, ஐசிஎஸ்சி சிலபஸாகவும் இருந்துட்டு போ, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவனாகவும் இருந்துட்டு போ, இதை ஒழுங்கா கவனிச்சுட்டு போ. அப்போ தான் Chemistry pass ஆக முடியும். ஐசோடோப்ஸ் அப்படின்னா இந்த எலிமெண்ட்ஸ் ரெண்டும் சேமாக இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு 1 மார்க் கொஸ்டின் க்ளூ இருக்குது. இப்படி ஒரு எலிமெண்ட் கொடுத்துட்டு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே கொடுத்துருக்க நம்பர் என்ன பார்த்துட்டீங்கன்னா அட்டாமிக் நம்பர். மேலே இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா mass number. Same element, same atomic number, different mass number. அதாவது ஐசோபார்ஸ் அப்படின்னா அதான். இந்த ஒன்றை மட்டும் படிச்சுட்டாலே போதும், சரியா? கண்டபடி கமெண்ட் படிக்கிறதுக்கும் போடுறதுக்கும் தெரியும், கெமிஸ்ட்ரியில் ஒன்றும் தெரியாது. இப்போ பாருங்க, எலிமெண்ட்ஸ் எப்படி இருக்கு? டிஃபரெண்டாக இருக்கு. மேலே மாஸ் நம்பர் எப்படி இருக்கு? சேமாக இருக்கு. அட்டாமிக் நம்பர் எப்படி இருக்கு? டிஃபரெண்டாக இருக்கு. இதுதான் என்னது? ஐசோபார்ஸ். ஐசோடோன்ஸ் வந்து உனக்கு home work, சரியா? Home work முடிக்காம பொங்கல் தின்னுட்டு நான் அங்கே போனீங்க, கரும்பாலே உனக்கு பொளந்து கட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதையா என்னன்னு பார்த்து கமெண்ட்ஸில் போடுற, ஓகேவா? புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.